சுவாமியே கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே
சரணமையப்பா.
சத்தியமான பொருள் பதினெட்டாம் படியரே அன்னதான பிரியரே சுவாமியே
சுவாமியே ஐயப்ப பாதம்
சுவாமி பாதம் ஐயப்ப பாதம் ஐயப்பா காப்பாயப்பா சபரிகிரிசா சாஸ்தவரூபா பம்பாவாசா பாலகணேசா குருவின் குருவே குருவின் குருவே சுவாமி பாதம் ஐயப்ப பாதம்
ஐயப்பா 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 சாமி பாதம்
சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு
ஐயப்போ சுவாமியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு ஐயப்பா
பகவானே ஐயரே நம்ம ஜோதியே ரூபரே சுவாமியே
சாமியே ஐயப்போ இருமுடி கட்டு இருமுடி கட்டு
ஐயரே ஜோதியே ரூபரே
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா எங்களப்பா ஏலையப்பா சாமி திண்டகத்தோம் தோ சாமி திண்டகத்தோம் தோ சாமியே கிட்டும் சுவாமியே ஐயப்போ இருமுடி கட்டு இருமுடி கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியே ஐயப்போ
ஐயப்போ சுவாமியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் ஐயப்போ சுவாமியே
சாமியப்பா சரணமப்பா ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சங்க சங்கரன்மாரே சங்கரன்மாரே சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சாமியே
ஐயப்பா ஐயப்போ சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சங்கரிமாரே சங்கரிமாரே ஐயப்போ சுவாமியே ஐயப்பா ஐயப்பா
சுவாமியே ஐயப்பா
ஐயப்போ
ஐயப்பா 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 ஐயப்பா
ஏலேயப்பா காப்பாயப்பா சபரிகிரீசா சாஸ்தவரூபா பம்பாவாசா சாமியை கண்டா எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் எப்போ போறோம் மலைக்கு
மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ போறோம் மலைக்கு
எப்போ போறோம் மலைக்கு சுவாமியே
வீரனே
தேவன் பாதம், தேவி பாதம், சங்கரன் பாதம், சங்கரி பாதம், சங்கரி பாதம், சங்கரன் பாதம், சுவாமியே
ஐயப்போ சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமி மாரே ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே சுவாமி மாரே ஏலையப்பா ஐயப்பா எங்களப்பா ஐயப்பா சரணமையப்பா
சுவாமியே
சரணமையப்பா
சுவாமியே கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் பகவானே. அண்ணாமலை ஜோதியே கற்பூர ஆடியே விளக்கே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே அடுத்த சுவாமியே.
சாமி மாரே ஐயப்ப மாரே சாமி மாரே பகவதி மாரே தேவி மாரே ஐயப்போ சுவாமியே பகவதியே தேவியே ஐயப்ப மாரே சாமி மாரே பகவதி மாரே தேவி மாரே சங்கரி மாரே ஐயப்போ சுவாமி தேவியே ஐயப்ப மாரே சாமி மாரே பகவதி மாரே தேவி மாரே ஐயப்போ
சாமி மாரே ஐயப்ப மாரே பகவான் மாரே தேவன் மாரே சுவாமியே ஐயப்போ பகவானே தேவனே சுவாமி மாரே ஐயப்ப மாரே பகவான் மாரே தேவன் மாரே சங்கரன் மாரே சுவாமியே ஐயப்போ சுவாமி மாரே ஐயப்ப மாரே பகவான் மாரே தேவன் மாரே சுவாமியே ஐயரே மூர்த்தியே நிறைந்தவனே ஜோதியே சுவாமியே குருவே அன்புவே ஐயரே நிம்மதியே மூர்த்தியே நாதனே கருணாவனே
உட்காருங்க. சுவாமியே மூஷிக வாகன மோதகஹஸ்த தாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகரே பூஜைக்கு வர வேண்டும் பகவானே. கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் பகவானே. சரணோ சரணோ கணேசா என் கணேசா சபரிமலை என் கணேசா. சரணோ சரணோ கணேசா என் கணேசா சபரிமலை என் சரணம் சரணம் கணேசா கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. முருகனுக்கு மூத்தவனே சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா கணேசா சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. சிவனாண்டி தன் மகனே சிவபெருமான் மருமகனே, சிவனாண்டி தன் மகனே சிவபெருமான் மருமகனே, சக்தியின் பாலகனே சர்வமயோ நீதானையா சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா சபரிமலை ஐயன் கணேசா. ஏ சரணம் சரணம் கணேசா ஏ கணேசா. அறுபத்தி தினங்களாக அனுதினமும் சரணம் சொல்லி, அறுபத்தி தினங்களாக அனுதினமும் சரணம் சொல்லி, கணங்க தெய்வமணி ஆதரித்து அருள் புரிவாய் சரணம் சரணம் கணேசா கணேசா சரணம் சரணம் கணேசா. முருகனின் சோதரனே முன்னே வந்து காத்தருள்வாய், முருகனின் சோதரனே முன்னே வந்து காத்தருள்வாய், தொந்தி கணபதியே ஆதரிப்போம் இந்த நேரம் கணேசா கணேச சரணம் கணேச சரணம் சாமியே சரணம், கணேச சரணம் கணேச சரணம் சுவாமியே. ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சொல்லி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சொல்லி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சொல்லி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார்
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
வலியின்றி வேலவனை திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். வலியின்றி வேலவனை திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியால திகைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியால திகைத்தான். பிள்ளையார் சொல்லி போட்டு
செயல் எதுவும் தொடங்கு.
பிள்ளையார்
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் கொடுத்து வரும் பிள்ளை, அதை கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுத்து வரும் பிள்ளை, அதை கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், அவன் நாட்டமின்றி எவ்வாறு அசையும், அவன் நாட்டமின்றி எவ்வாறு அசையும்.
பிள்ளையார் சுழி போட்டு
செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு
செயலதுவும் தொடங்கு.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் நின்று தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் நின்று தடுக்கும். அங்கேலன் ஒரு மாதம் எடுக்கும், அங்கேலன் ஒரு மாதம் எடுக்கும். அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு
செயலதுவும் தொடங்கு.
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 அதில்
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தோ இல்லளவு பயமில்லையே, அதில் எல்லளவு பயமில்லையே.
அலைக்கடலோரத்திலே அன்பான சண்முகனே, அலைக்கடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையாய் வரம் தருவாய் உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே, சிவபால சுப்பிரமணியனே வா, எங்கள் இச்சையெல்லாம் உடனே வைத்தோம். எல்லளவு பயமில்லையே, அதில் எல்லளவு பயமில்லையே, அதில் எல்லளவு பயமில்லையே.